அஞ்சு லட்ச ரூபா இருந்தா போதும், இந்த வீட்டை நீங்க கிரயம் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெடி டு மூவ் வீடு நம்ம கிட்ட நிறைய இருக்கு.
ஆனா என்னங்கன்னா எலிவேஷனுக்கு தகுந்த மாதிரி கேட்டு எல்லாமே மேட்சிங் மேட்சிங்கா இருக்கு.
ஆமாங்க, நம்ம எலிவேஷன் எப்படி பிளான் பண்ணுவோம்னா ஒரு த்ரீ டி எலிவேஷனை பிளான் பண்ணிட்டு அதுல நமக்கு திருப்தியானாதான் இந்த மாதிரி எலிவேஷன்ஸ் கலர்ஸ்லாம் நம்ம மேட்ச் பண்ணி கொண்டு வருவாங்க. ரெண்டு கேட் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். ஒரு சின்ன கேட் ஒன்னு, பெரிய கேட் ஒன்னு. இந்த பெரிய கேட்ல பாத்தீங்கன்னா நம்ம எஸ்யூவி கார் நிறுத்தலாம். பாருங்க எவ்வளவு பெருசா இருக்குன்னு. டைல்ஸ் பாருங்க, த்ரூ அவுட் the roof அது அளவுக்கு நம்ம ஃபுல்லா டைல்ஸ் போட்டிருக்கோம். டைல்ஸோட சைஸ் பாத்தீங்கன்னா டூ பை ஃபோர் சைஸ். இந்த கலர் சூஸ் பண்றது எல்லாமே நம்ம எலிவேஷன் பேஸ் பண்ணி தான் நம்ம கலர் சூஸ் பண்றோம். பாருங்க டோர், இந்த டோர் வந்து டீக் டோர், கம்ப்ளீட்டா டீக் டோர் வித் பாத்தீங்கன்னா வித் கிளாஸோட கொடுத்துருக்கோம். ஹால், இந்த ஹால் பாத்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸ் ஹால். இந்த ஹால்ல பாத்தீங்கன்னா நல்ல வென்டிலேஷனுக்காக நம்ம பாத்தீங்கன்னா விண்டோஸ் வந்து பெரிய பெரிய விண்டோஸ் கொடுத்துருப்போம். இந்த மாதிரி விண்டோஸ் கொடுக்கறதுனால தான் நம்ம காத்தோட்டம் நல்லா இருக்கும் வீட்டுக்குள்ள. சுவிட்சஸ் ஒவ்வொரு பிராண்ட் சுவிட்சஸ் தான் நம்ம பண்ணி பண்ணிருக்கோம். ஒவ்வொரு சுவிட்சஸுமே பாத்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான சுவிட்சஸ். அப்புறம் இப்படியே வந்தீங்கன்னா கிச்சன் கம் டைனிங். இன்னைக்கு இருக்கிற கான்செப்ட்ல கிச்சனும் டைனிங் இருக்கிறதா இன்னைக்கு மக்கள் ரொம்ப விரும்புறாங்க. மக்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம பண்ணி கொடுக்கறதா நம்மளோட கடமை. கிச்சன்ல பாத்தீங்கன்னா இங்க சிங்க் கொடுத்துருக்கோம். இங்க ஆர்ஓ வாட்டருக்கான ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த ஆர்ஓ வாட்டர் ப்ரொவிஷன் நம்ம எங்க இருக்கு வருதுன்னா மேல சின்டெக்ஸ்ல இருந்து நமக்கு ஆர்ஓ வாட்டர் ப்ரொவிஷன் வந்துரும். சோ இங்க ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேனுக்காக இங்க ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். சோ இங்க இன்னொன்னு பாத்தீங்கன்னா மிக்ஸிக்கும் கிரைண்டருக்கும் இங்க கொடுத்துருக்கோம். இங்க ஃப்ரிட்ஜ் பாயிண்ட் கொடுத்துருக்கோம். இதுல இருந்து அப்படியே பாத்தீங்கன்னா டென் பை டென் ஒரு செகண்ட் பெட்ரூம் வச்சுக்கலாம். இது கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்கிற ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூம்ல பாத்தீங்க அப்படின்னா அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் வந்துரும். Western type attach toilet bathroom வந்துரும். பாரிவேர் ஃபிட்டிங்ஸோட நம்ம கொடுத்துறோம். இங்க பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ரூமுக்கு நம்ம யூட்டிலைஸ் பண்றதுக்காக சின்ன ஸ்லாப்ஸ் கொடுத்துருக்கோம். இது வந்து ஸ்கின் டோர்ஸ். இந்த டோரோட கான்செப்ட்ஸ் பாத்தீங்கன்னா அப்படின்னா ஃபிளஷ் கம்ப்ரஸ் ஸ்கின் டோர்ஸ். இந்த ரூம்ல பாத்தீங்கன்னா ஏசி பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு ரூமுக்கு ஏசி பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்போம். அதே மாதிரி தாங்க ஃபேன் பாயிண்ட்ஸ், சுவிட்சஸ் எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணிருப்போம். இது வந்து ரெடிமேட் டோர்ஸ் தான், நல்ல குவாலிட்டியான டோர்ஸ் இதெல்லாம். அப்புறம் பார்க்க வந்தீங்கன்னா நம்ம வீட்ல இங்க என்ன ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம் பண்ணிருக்கோம் அப்படின்னா ஸ்டேர் கேஸ். ஸ்டேர் கேஸ் பாத்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு சென்டரா கொடுத்துருக்கோம். ஒரு பட்ஜெட்டட் ஹவுஸ்ல இந்த மாதிரி நம்ம கொடுக்கறது நம்ம தான் வந்து இந்த ஏரியால ஃபர்ஸ்டா கொடுத்துருக்கோம். இந்த பாத்தீங்கன்னா எஸ்எஸ் ஹேண்ட் ரைல் கிரானைட்ல தான் போட்டிருக்கோம். மோஸ்டா வந்து எல்லாம் கிரானைட்ல போட மாட்டாங்க, டைல்ஸ்ல தான் போட்டிருப்பாங்க. பியூரா லெதர் லெதர் ஃபினிஷ் கிரானைட். ஏன்னா இந்த கிரானைட் பாத்தீங்கன்னா வழுக்காது. ஸ்டேர் கேஸ் ஒட்டின மாதிரியே பாத்தீங்கன்னா இங்க வந்து வாஷ் பேஷன், கீழ வந்து யூபிஎஸ்க்காக ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே செக்யூர்டான பர்பஸ்க்காக தான் நம்ம இது கொடுத்துருக்கோம். அப்படியே வந்தா மேல பார்க்கலாம் வாங்க. இங்க பாருங்க, ஒரு நல்ல கிராண்டான ஒரு லுக்கான ஒரு எலிவேஷன் பண்ணிருக்கோம். வென்டிலேஷனுக்காக தான் நம்மளோட ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம். சோ வென்டிலேஷனுக்காக எல்லா இடத்துலயுமே விண்டோஸ், கிளாஸஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணிருக்கோம். மேல ஒரு லைட் செட்டிங்ஸ் எல்லாம் அழகா கொடுத்துருக்கோம். சோ இங்க பாத்தீங்கன்னா இதுவும் அப்படிதான் ஒரு நல்ல ஒரு எலிவேஷன் ஸ்ட்ரக்சர். டெக்ஸ்சர்ஸ் நம்ம இன்னைக்கு வந்து இன்னைக்கு இருக்கிற கான்செப்ட்ல டெக்ஸ்சர்ஸ் வந்து எப்படி யூட்டிலைஸ் பண்றோம் அப்படிங்கறதா இருக்கு. சோ ரெண்டுமே இப்ப பார்க்க போறோம். சோ இது வந்து அவுட்டர் பால்கனி. வெளியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கோர்ட்யார்டு கொடுத்துருக்கோம். இங்க வந்து நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்காக இந்த பட்ஜெட்ல யாருமே பண்ணிருக்க மாட்டாங்க. இந்த பட்ஜெட்ல கண்டிப்பா யாருமே இந்த கோர்ட்யார்டு வந்து யோசிச்சு பண்ணிருக்க மாட்டாங்க. நைட் நம்ம டைம் ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு இது ஒரு அருமையான லொகேஷனுங்க. இந்த இடத்துக்கு வந்து நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஃபேமிலி கூட உட்காரும் போது நீங்க இருக்கிற ஆம்பியன்ஸ் நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. பக்கத்துல ஊட்டி, கோயம்புத்தூர்ல இருக்கிற மாதிரி கிளைமேட் கண்டிஷன் இங்க என்ஜாய் பண்ணா இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா என்ஜாய் பண்ண முடியும். உங்களால. இப்படியே வந்தீங்க அப்படின்னா ஒரு வாஷ் பேஷன் ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்கோங்க. இது நம்ம லே அவுட்டுங்க. பாருங்க எவ்வளவு ஒரு நல்ல ஒரு அக்ரிகல்ச்சர் ஏரியா பக்கத்துலயே போட்டிருக்கோம். சுத்தியில எல்லாம் பாருங்க, பக்கத்துல எல்லா இடத்துலயும் வீடு இருக்குது. வீட்டுக்கு நடுவுல தான் நம்ம லே அவுட்டே இருக்குது. இப்ப நீங்க வாங்க போறதா இருந்தாலும் நம்ம தனியா இருக்க போறது கிடையாது. ஒரு பக்கத்துல இருக்கிற ரெசிடென்ஷியல் ஏரியா பக்கத்துல தான் நம்ம வாங்க போறோம். இது மேல அப்ஸ்டேர்ஸ் போறதுக்கான படிக்கட்டுங்க. மேல மாடி மொட்டை மாடிக்காக நம்ம கொடுத்துருக்க ப்ரொவிஷன். மேல சின்டெக்ஸ் டேங்க் இருக்குது. மேல பாத்தீங்கன்னா சுருக்கி போட்டு நல்லா அழகா ஃபினிஷ் பண்ணிருப்போம். டெரகோட்டா டைல்ஸ் போட்டிருப்போம். நல்லா இருக்கும் வந்து லொகேஷன் பாத்தீங்கன்னா. மேல இருந்து பாத்தீங்கன்னா இன்னும் லொகேஷன் நீங்க விரும்புவீங்க. நேர்ல வந்து பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும் அதெல்லாம். அப்படியே வாங்க உள்ள பார்க்கலாம்.
நானே சொல்லிட்டு.
இது வந்து மாஸ்டர் பெட்ரூம், பத்துக்கு பதினாறு உள்ள மாஸ்டர் பெட்ரூம். இந்த மாஸ்டர் பெட்ரூம்னாலும் பாத்தீங்கன்னா இங்க டிவி ப்ரொவிஷன் கொடுத்திருப்போம். சுவிட்சஸ் எல்லாம் இங்க வந்துரும். ஏசி பாயிண்ட் இங்க வந்துரும். இங்க டூ வே பிளக் சுவிட்சஸ் வந்துரும். பாத்ரூம் அதே மாதிரி தாங்க. ஒரு நல்ல ஒரு எலிகண்டான டைல்ஸ் எலிவேஷன் கொடுத்திருக்கோம். ஒரு காம்பினேஷன், ஒரு பிளாக் ஒயிட் காம்பினேஷன்ல கொடுத்திருக்கோம். அங்க கீசர் பாயிண்ட் கொடுத்திருப்போம். பாரிவேர் ஃபிட்டிங்ஸ் தான் நம்ம கொடுத்திருக்கோம். டென் ஃபீட் ஹைட்டுக்குமே நம்ம டைல்ஸ் கொடுத்திருக்கோம். அப்படி கம்ப்ளீட்டா டைல்ஸ் கொடுத்திருக்கோம். வாங்க இன்னொரு சூப்பரான லொகேஷன் பார்ப்போம். இந்த லொகேஷன் பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. இதுதான் பால்கனி. இந்த பால்கனில இருந்து வந்து உட்கார்ந்து பாத்தீங்க அப்படின்னா you will enjoy the feel. இங்க வாங்குறோம் அப்படின்னு இவ்வளவு தூரம் சொல்றாங்க அப்படின்னா அதுக்கு உண்மையான இடம் இதுதான். இங்க வந்து உட்கார்ந்து பாருங்க, இந்த பியூட்டி என்ஜாய் பண்ணுங்க. அதுதான் ஊட்டி. ஊட்டி லொகேஷன் இப்படிதான் இருக்கும். த்ரீ ஃபோர் மந்த்ஸ் வந்து இந்த கிளைமேட் வந்து இப்படிதான் இருக்கும். நீங்க என்னை பார்த்தாவே தெரியும், அந்த காத்தோட ஃபீல் உங்களுக்கு தெரியும். ஒரு பட்ஜெட்டட் ஹவுஸ் போகும்போதுங்க எல்லாருமே மெயின் கான்சன்ட்ரேட் பண்றதுல வந்து பாத்தீங்கன்னா லுக் வைஸ் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. நம்ம வந்து குவாலிட்டியில தான் கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். ஒரு வேலை செஞ்சாலும் தெளிவா வேலை செய்யணும்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு உண்டான எஸ்எஸ்ல தான் நம்ம வந்து ஹேண்ட்ரைல் கொடுத்திருக்கோம். கிளாஸ் கான்செப்டுக்காக நம்ம ஃபுல்லாமே எஸ்எஸ்ல கான்செப்ட்ல கொடுத்திருக்கோம். இது வந்து ஒரு நல்ல எலிவேஷன் லுக்கிங் கொடுத்தாலும் சேஃப்டி ஆஸ்பெக்ட்ல ப்ரிஃபரன்ஸ் அதிகமா இருக்குங்க. முன் பணம் அஞ்சு லட்ச ரூபா இருந்தா போதுங்க, இந்த வீடு நீங்க கிரையம் பண்ணிக்கலாம். நீங்க எய்தர் லோன் போட்டுக்கலாம், இல்ல உங்களால கொடுக்க முடியும்னாலும் நீங்க கேஷ் கொடுத்து இதை கிரையம் பண்ணிக்கலாம். நீங்க பாத்தீங்கன்னா இந்த வீடு வந்து ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் ஏரியாங்க. ரெண்டு பெட்ரூம் ஹவுஸுங்க. டியூப்ளக்ஸ் டைப் அப்படின்னு சொல்லுவோம் இதை பத்தி. ஆயிரத்தி இருநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாங்க. அதாவது ரெண்டே முக்கால் சென்ட் இடம், ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாங்க. இதுல வந்து கீழே ஒரு பெட்ரூம் இருக்கும், மேல ஒரு மாஸ்டர் பெட்ரூம் இருக்குங்க. நீங்க இந்த லே அவுட்டை வந்து பாருங்க. இந்த லே அவுட்ல இருக்கிற ஆம்பியன்ஸ் வந்து இந்த வீட்டுக்கு அமைஞ்சிருக்கு. நம்மளோட ஃபுல்ஃபில்னஸ் இந்த வீட்டுல வந்து எல்லாமே வந்து முடியுங்க. எங்க கிட்ட எல்லாமே கிட்டத்தட்ட நாங்க இந்த ஏரியால ஒரு three hundred to four hundred villas நாங்க பண்ணி ஜெயிச்சிருக்கோம். எதனாலனா முன்னாடி முதல் வீடு வாங்கினவங்க எங்க கிட்ட ராசியான வீடு. எங்க கிட்ட வாங்கினவங்க இன்னைக்கு எல்லாருமே செகண்ட் வீடு வாங்கினவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. கவர்மெண்ட் ஸ்டாஃப் எங்கிட்ட இந்த லே அவுட்ல வாங்கியிருக்கவங்க செகண்ட் வீடுங்க அவங்க வாங்கியிருக்காங்க. இந்த லே அவுட் எங்க இருக்கு அப்படின்னா மேட்டுப்பாளையம் டு அன்னூர் ரோட்ல தென் திருப்பதி நாலு ரோடுன்னு சொல்லுவோம். அது பக்கத்துல அமைஞ்சிருக்குங்க. இங்க இருந்து மேட்டுப்பாளையம் டு அன்னூர் ரோடுக்கு ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான் வரும். த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ல நம்ம சைட்டுக்கு நீங்க வந்துடலாம். நீங்க லே அவுட்ல வந்து பாருங்க என்ன அம்யூனிட்டிஸ்ல நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னு நம்ம கிளைண்ட்டுக்காக. பிரம்மாண்டமான ஆர்ச்சுங்க இது. கேட் கொடுத்துருக்கோம். இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி வில்லாங்க. நம்ம கிரீனரிஸை மெயின்டைன் பண்றதுக்காக ஒவ்வொரு பிளாட்டுக்கும் பிளான்டேஷன் பண்ணிருக்கோம். ஒவ்வொரு பிளாட்டுக்கும் இண்டிவிஜுவலா பிளான்டேஷன் பண்ணிருக்கோங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா வாட்டர் லைன் கொடுத்துருக்கோம். ரெண்டு வாட்டர் லைன் கொடுத்துருக்கோம். தேர்ட்டி த்ரீ ஃபீட் தார் ரோடு கொடுத்துருக்கோங்க. சோலார் லைட் கொடுத்துருக்கோம். சிசிடிவி கேமரா ப்ரொவைட் பண்ணிருக்கோம். ஃபுல்லா லே அவுட் சுத்தி ப்ராப்பரான காம்பவுண்ட் அமைச்சு கொடுத்துருக்கோங்க. இதெல்லாம் எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம கிளைண்ட் வந்தா சஃபர் ஆகக்கூடாதுங்க. மொத்தம் இங்க நாற்பத்தெட்டு பிளாட் இருக்குங்க. இருபத்தஞ்சு வில்லாஸ் பிளான் பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கான லக்ஸூரியஸ் வில்லாவும் இருக்கு. பட்ஜெட்டட்ல கிடைக்கும். ஒன் பிஹெச்கே வீடு இருக்குது, டூ பிஹெச்கே வீடு இருக்குது, லக்ஸூரியஸ் வீடு இருக்கு. உங்க பட்ஜெட்ல கிடைக்கும். வாங்க கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. டைரக்டா வந்து பாத்தீங்கன்னா என்னை பாருங்க, நான் இங்க தான் இருப்பேன். என்னை மீட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச வீடை புக் பண்ணிக்கலாம். உங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நான் கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம். நன்றி.